மதவாதமாக ஊழலானா ஊழல் தான் பெரிய ஆபத்துன்னு பேசினவர் கருணாநிதி. RSS ஒரு சமுதாய இயக்கம், அது சிறுபான்மையினருக்கு எதிரான இயக்கம் என்று தவறாக பிரச்சாரம் செய்கிறார்கள். இதை திமுக தொண்டர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று மக்கள் மனங்களை மாற்ற வேண்டும் எழுதினவர் கருணாநிதி. 99 ஜூன். இந்த ஜனநாயக அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்திய கட்சி திமுக. இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் பங்குன்னு கேட்பதை வந்து ஏன் பாவமாக பார்க்குறீங்க?
காங்கிரஸ் கேட்பதற்கும் பாமக கேட்பதற்கும் உள்ள நுணுக்கங்கள் என்னன்னு பாக்குறீங்க?
நுணுக்கமாக ஒரு கணுக்கமாதுங்க. ஏங்க அதிகாரத்தில் எல்லாருக்கும் ஆசை வந்துடுச்சு.
இல்ல இல்ல, இது
அவன் வந்து அது ஒரு நல்ல கேள்வி தான். இப்போ பிஜேபியும் பாமகவும் கேட்குறது அதிமுகவை ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான கேள்வி.
அதான் கேட்குறேன்.
ஆனால் இவங்க கேட்குறது ஒரு விதமான வேண்டுகோள், அது உரிமையோடு கேட்குறான். இது பெக்கிங், யாசகம் கேட்குறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கவங்க யாசகம் கேட்குறாங்க. திமுக கூட்டணியில் யார் கேட்குறா? ரெண்டு லெஃப்ட்டும் அமைதியாக இருக்காங்க. விசிகா இப்போ முதல்ல பேசுனாங்க, இனிமேல் திரும்ப வாய் திறக்க மாட்டார். அவர் ஜோதியில் ஐக்கியமாயிட்டார்.
கொத்து கொத்தாக விழக்கூடிய திமுக வாக்குகள்ல 25% எங்களுதான்றாரு.
வேங்கை வயலையும் மனசில் வச்சுட்டு சொல்லியிருந்தானா நல்லா இருந்திருக்கும். மேல் பாதியும் மனசில் வச்சுட்டு சொல்லியிருந்தானா நல்லா இருந்திருக்கும். கண்டதேவி நீரோட்டத்தையும் மனசில் வச்சு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். கேட்டால் ஒரு பொது விளக்கம் கொடுப்பாரு. எல்லா ஆட்சி காலங்களிலும் தலித்துகளுக்கு எதிராக இப்படி தான் இருக்குது. அப்போ எடப்பாடி இருந்துட்டு போகலாமே, நீங்கள் எதுக்கு, இவங்க எதுக்கு? சரி சேர்ந்துட்டீங்க, அதை நியாயப்படுத்தாதீங்க. இப்போ திமுகவுக்கு பே பேக் டைம், திருப்பி கொடுக்கும் நேரம். போன வருஷம் ஆதவர்ஜுனா வச்சுட்டு திமுக விளையாடிச்சு. இப்போ வந்து வேறு வழி இல்லை, திமுக எங்கேயும் விசிகா எங்கேயும் போக முடியாது. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபியோட ஐக்கியமாயிடுச்சு, விஜயோடெல்லாம் போக முடியாது. அதனால் இப்போ திமுகவோட நேரம், திமுக கொடுக்குற சீட்டை அவங்க வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான். கூடையும் கொடுக்கலாம், குறைவாகவும் கொடுக்கலாம், வாய்ப்பு குறைவாக கொடுக்கறதுக்கு. ஆனால் அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லாதீங்க. அது இவங்க நடந்துக்கிற முறையை பொறுத்து.